வணக்கம் நட்புகளே, என் ஆரோக்கிய சகோதர சகோதரிகளே. இந்த கருகமணி விஷயத்தில் என்னோடய உயிரை நான் காவு கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை. ஏன்னா நான் வந்து ரொம்ப சென்டிமெண்ட்டை வந்து நான் ரொம்ப மதிக்கிறவன். சென்டிமெண்ட்டுங்கிறது ஒன்று இருக்குது, தாலி பாக்கியம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இப்போ சுமி கழுத்தில் நான் போட்ட அந்த கருகமணி எங்களுடைய அந்த தாலி பாக்கியம், சுமியுடைய தாலி பாக்கியம்தான் என்னையை வந்து இவ்வளவு நாளாக காப்பாற்றிக்கிட்டு இருக்குது. இதே சூர்யா விஷயத்தில் நான் வந்து மூக்கில் வந்து சில்லு மூக்கு உடஞ்சி கீழே அடியில் உயிர் தளத்தில் காயம்பட்டு அப்போ ஒரு தடவை உயிர் பொழைச்சேன் இதே சூர்யாவால். இதே சூர்யா அடித்து நான் வந்து சுமியோட தாலி பாக்கியத்தினால நான் உயிர் பொழைச்சேன். அதே மாதிரி போன தடவை இப்போ ஒரு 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 மாதத்துக்கு முன்னால் என்னையை கொண்டு போய் மண்டையை போய் சோத்தில் அடித்து முட்டி மண்டை வீங்கி போய் தலையெல்லாம் சுற்றி கிருகிருன்னு ஆகி அப்பையும் ஒரு பெரிய கண்டத்திலேருந்து நான் தப்பிச்சிருக்கேன். அதுக்கு காரணமும் சுமியுடைய தாலி பாக்கியம் கருகமணி. எங்களுடைய முறைப்படி நாங்கள் வந்து கல்யாணம் பண்ண அந்த முறைப்படி அவங்களுடைய எண்ணப்படி நம்ம புருஷன் எங்கே இருந்தாலும் சரி நல்லா இருந்தால் சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்ததுனால தான் ஏதோ நம்மளுக்கு சுமங்கலியாக நம்ம இருப்போம் அப்படின்னு அவங்க நினச்சதுனால தான் அந்த தாலி பாக்கியம் என்னையை காப்பாற்றுச்சு. அதையும் தவிர்த்து கோயம்புத்தூர் ஜெயிலில் நான் வந்து 10 மாதம் குண்டாசில் இருந்தப்போ எனக்கு டிபி அட்டாக் ஆகிருந்துச்சு. அப்பையும் வந்து ஏதோ ஒரு புண்ணியத்தில் அந்த புண்ணியமும் அந்த தாலி பாக்கியம்தான். அப்பையும் வந்து நான் உயிர் பொழைச்சி வந்தேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கு காரணமும் சுமியோடைய அந்த தாலி ஸ்ட்ராங்கானது. புருஷன் உயிரை வந்து காப்பாற்றி எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்ச நினப்புனால அவங்க சுமங்கலியாக இருக்காங்க. இப்போ வரைக்கும் அதை வந்து நான் காப்பாற்றிக்கிட்டு இருக்கேன், உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இதே வந்து உனக்கு வந்து நீ இப்போ கருகமணி போடுன்னு நீ சொல்கிற உன்னுடைய சென்டிமெண்ட்டு படி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவளுக்கு தாலி அப்படிங்கிறது ஒரு இதுதான். அது வந்து கட்டுனாலே அவங்க வந்து ஒன்றும் விலகி போயிடுவாங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை. இப்போ பாலவிநாயகம் உனக்கு தாலி கட்டினா நீ பாலவிநாயகம் கூட சேர்ந்து நீ குடும்பம் நடத்தினியா? கிடையாது. கொஞ்ச நாளைக்கு இருந்த அதுக்கப்புறம் வந்து இப்போ விலகிட்டீங்க. 5, 6, 7 வருஷம் மேலே ஆச்சு, நீங்கள் விலகிட்டீங்க. ஒன்று. ரெண்டாவது, இப்போ உனக்கு நடந்துக்கிட்டு இருக்கிறது வந்து 7.5 சனி ஒரு ராசிக்கு. இந்த நேரம் நான் உனக்கு வந்து ஒரு கருகமணியை நான் போடுறேன்னு வச்சுக்கிருவோம். நான் எப்பவுமே எல்லாத்தையுமே யோசித்து தான் முடிவெடுப்பேன், யோசிக்காமல் முடிவெடுக்க மாட்டேன். அன்னைக்கு நான் வந்து கருகமணி ஆர்டர் கொடுத்ததுக்கு காரணம் என்னென்னா, சுமி வந்து என் மேலே வந்து அன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு பிரச்சனையில் இருந்தேன். சுமி மேலே வெறுப்புலையும் கோபத்துலையும் நான் வந்து சரி ரைட்டு ஒரு முடிவெடுத்து இனிமேல் வந்து நம்மளுக்கு முழுக்க முழுக்க சூர்யா தான், அவ கூடயே நம்ம வந்து வாழ்க்கையை தொடருவோம், கருகமணி ஆர்டர் கொடுப்போம், முறைப்படி எல்லாம் செய்வோம் அப்படின்னு சொல்லி நீயும் டைவர்ஸு கொடு பாலவிநாயகத்துக்கு, நானும் டைவர்ஸை கொடுக்குறேன், 2 பேரும் வந்து ஒன்றா வாழலாம், கருகமணி முறைப்படி போடுறேன் எல்லாம் சொல்லி பேச்சுவார்த்தைகள் நடந்ததெல்லாம் உண்மைதான். நான் அதை வந்து நான் பொய்ன்னு சொல்ல மாட்டேன், அதில் மாற்று கருத்தும் இல்லை. ஆர்டர் கொடுத்தது உண்மைதான், அதை நான் ஒத்துக்கிறேன். அதை நானே என் வாயால் சொல்ல சொன்னா சூர்யா அன்னைக்கு ஒரு வீடியோவில் லைவில் இதுலையோ நான் சொல்லிட்டேன்.
இப்போ நான் எதுக்கு யோசிக்கிறேன்னா, உன்னுடைய ஜாதகப்படி ஒருத்தவங்களுக்கு தாலி கட்டுறது, கருகமணி போடுறது அப்படிங்கிறது வந்து சாதாரணம் கிடையாது. ஒரு கல்யாணம் முடிக்கிறவங்களே, கல்யாணங்கிறது ஆயிரங்காலத்து பயிர். அதுக்காக வந்து அவங்க கணவன், அதாவது அந்த கல்யாணம் ஆக போகிற மணமகனுடைய ஜாதகம், மணமகளுடைய ஜாதகம் ரெண்டையும் கொண்டு போய் இது ரெண்டுக்கும் ஒத்து போகுதா, பொருத்தங்கள் கரெக்டாக இருக்கா, 10 பொருத்தம் பார்ப்பாங்க, இதெல்லாம் கரெக்டாக இருக்கா, இதில் ஏதாவது கல்யாணம் முடிஞ்சால் புருஷனுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா பொண்ணுனால, இல்லை மாப்பிள்ளனால ஏதாவது பிரச்சனை வருமா, இவங்க ரெண்டு பேருக்கும் பொருத்தம் இருக்கான்னு எல்லாம் பார்த்து ராசி நட்சத்திரம் எல்லா பொருத்தமும் பார்த்து அதுக்கப்புறம் தான் ஒரு கல்யாணமே பண்ணுறாங்க. கல்யாணங்கிறது ஆயிரங்காலத்து பயிர். அது வந்து முதல் கல்யாணமாக இருக்கட்டும், ரெண்டாவது கல்யாணமாக இருக்கட்டும், மூணாம் கல்யாணமாக இருக்கட்டும், எந்த கல்யாணமாக இருந்தாலும் கல்யாணம்னு ஒன்று வந்துருச்சுட்டேன்னா அது முறைப்படி எப்படி போகணுமோ அப்படி பண்ணாதான் அது ரெண்டு பேருக்கும் ஒத்து வந்தால் தான் அது சரி வரும். இப்பயுமே ஒரு படத்துக்கு உதாரணத்துக்கே எடுத்துக்கிறோமே, சிவாஜி த பாஸ் அப்படிங்கிற படம், ரஜினி படம். அதில் வந்து ஸ்ரேயாவுக்கு வந்து ஜோசியக்காரர் சொல்லுவார், உனக்கு வந்து கண்டம் இருக்குது, நீ வந்து வந்து இவரை கல்யாணம் பண்ணன்னா, சிவாஜியை கல்யாணம் பண்ணன்னா அவர் உயிருக்கு ஆபத்து வரலாம் அப்படின்ன உடனே ஸ்ரேயா வேணாம்பாங்க. உங்களால் வந்து நான் என்னை கல்யாணம் பண்ணிங்கன்னா ஆபத்தும்பாங்க. அதையும் மீறி ரஜினி வந்து என்ன செய்வார், ஏய் இதெல்லாம் வந்து இந்த காலத்தில் பார்க்கக்கூடாதுப்பா, கல்யாணம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணிடுவார். ஆனால் ரஜினி வந்து உயிர் வந்து ஆபத்தான நிலைமைக்கு போயிடுவார். அப்போ கூட வந்து கேமராவில் இந்த மாதிரி அவங்க பேரை சொல்லி, நீ நினச்சது நடக்க போகுது பற்றியா, ஒரு ராசி கூட நான் சேர வேணாம்னு நினச்சப்ப நீ வந்து இந்த என்னை என் கூட வேணான்னு நான் சொன்னேன், நீ சொன்ன, நான் கேட்காம பண்ணேன், இப்போ நான் சாக போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதுக்கப்புறம் வந்து அது வந்து பல விஷயங்கள் கடந்து அவர் உயிர் பொழப்பார், செத்து பொழப்பார். சினிமாவிலேயே வந்து எதை வச்சு எடுக்கிறாங்க, ராசி நட்சத்திரங்கள் இதெல்லாம் இருக்குது. உதாரணம் வந்து என் தலைவர் படத்தையே நான் சொல்கிறேன். இதை நான் எதுக்கு உதாரணமாக சொல்கிறேன்னா, உனக்கு ஒரு கருகமணி போட்டாலோ இல்லை வந்து உனக்கு நான் வந்து தாலி கட்டினாலோ ஏதோ ஒன்று நான் பண்ணினாலோ அதனால் பாதிப்படைய போகிறது நான் தான். ஏற்கனவே ஒருத்தவங்களை நம்ம வந்து கல்யாணம் பண்ணியிருக்கோம், அவங்களுடைய சென்டிமெண்ட்டு படி, அவங்களுடைய கும்பிடுறது படி, அவங்களுடைய கணவனுக்காக வேண்டுதல் நிறைவேற்றுறதன் படி, எங்கே இருந்தாலும் புருஷன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது படி பார்க்கும்போது எனக்கு சுமி வந்து நல்லதே நினைக்கிது. எங்கே இருந்தாலும் நம்ம புருஷன் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறதுனால தான், அவர் உசுரோடு இருந்தாலே போதும் அப்படி நினைக்கிறதுனால தான் இப்போ வரைக்கும் நான் உன்னுடைய பல அடி உத குத்து எல்லாத்துக்கும் தாங்கி எல்லாத்துலேயும் தப்பிச்சு கண்டந்தப்பி உயிர் தப்பி இப்போ நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இதே உனக்கு கல்யாணம் முடிஞ்சேன்னு வைவேன், உன்னைய நான் ஒரு கருகமணி போடுறேன்னு வைவேன், முறைப்படியே இதை செய்கிறோன்னு வைவேன், கண்டிப்பாக என் வாழ்க்கை என் உசுறு என் உடம்புல தங்காதுங்கிறது எனக்கு தோணுது. எனக்கு தோணுதுன்னா எனக்கு சும்மா வந்து எப்பயும் வந்து நான் விளையாட்டுக்கு சொல்ல மாட்டேன். எனக்கு ஏதோ ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அசரீரி மாதிரி என் மனசுக்குள்ளே அது படுது. அதனால தான் நான் வேணாங்கிறேன். ஆனால் நீ வந்து பிடிவாதம் பிடிக்கிற, அதெல்லாம் இல்லை, நீங்கள் கருகமணி போட்டே தான் ஆகணும். நான் மீடியாவில் சொல்லிட்டேன், எல்லாருக்கிட்டையும் நான் வந்து சிக்கா கருகமணி போடுறாருன்னு சொல்லிட்டேன், அதனால் வந்து நீ போட்டு தான் ஆகணும். இது எனக்கு வந்து ஒரு ஈகோ ப்ராப்ளம், எனக்கு ஒரு கௌரவ பிரச்சனை. இதில் கௌரவ பிரச்சனைக்கோ ஈகோ ப்ராப்ளத்துக்கோ வேலையே கிடையாது. ஏன்னா இதனால் போக போகிறது ஏன் உசுறு, உனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. நாளைக்கு நான் ஏதாவது ஒன்று ஆகி போய் நீ சொல்லி கேட்காம உன்னுடைய கட்டாயத்தின் பேரில் நான் கல்யாணத்தை உன்னைய பண்ணி நாளை கருகமணி உனக்கு போட்டு என் உசுறு போச்சுன்னா நீங்கள் எத்தனை நாள் மசுரே போச்சுன்ட்டு 6 மாதம் அழுவ, இல்லை 3 மாதம் அழுவ. அப்புறமா என்ன செய்வ, அடுத்த ஸ்டெப்புக்கு நீ போயிடுவ. சொல்கிறேன்னு கோச்சுக்கிறாத, வாழ்க்கையில் இதுதான் நடக்கும். ப்ராக்டிக்கலாக போவோம். இப்போ நம்மளே இருக்கோம் ஒரு வீட்டில், எங்கள் அம்மா மேலே நான் அம்புடு பாசமாக இருக்க போய் என்ன எங்கள் அம்மா மறக்க முடியாமல் நான் கண்ணீர் விடுறேன், அப்பப்போ கண்ணீர் விடுறேன். பல நேரங்களில் அம்மாவே நம்ம மறந்துடுறோம். அப்படி இருக்கும்போது நீ யார் நான் யார், உனக்கும் எனக்கு இருக்கிற ரிலேஷன்ஷிப் என்ன, எத்தனை நாளைக்கு நீ அழுவ? என்னதான் காதல் என்னதான் வந்து இதுனாலும் அதையும் மீறி உனக்கும் வந்து உடல் தேவைகள் இருக்கும், உனக்கும் வந்து பாசத்தை மீறி அடுத்த ஸ்டெப்புக்கு நீ போக மாட்டேங்கிறது என்ன இருக்கும்? அதுக்காக அப்படியே நீ வந்து எனக்காகவே வந்து கடைசி வரைக்கும் இருந்து கடைசி வரைக்கும் எனக்காகவே வாழ்ந்து உயிர் விட போறியா? அது நடக்காது. ஆக மொத்தத்தில் பாதிப்படைய போகிறது வந்து நான் தான். இது போக இன்னொரு விஷயமும் இருக்குது. இப்போ நான் இப்படி இருக்க போய் ஏதோ இருக்கிற காலம் குறை காலத்தில் என் மகன் ஒருத்தன் இருக்கான், சின்னவனுக்கு கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும். உன்னைய கல்யாணம் பண்ணி அதனால் வந்து எனக்கு ஏதாவது பாதிப்பாகி நான் மண்டையை போட்டேன்னா அப்புறம் அவனோட கல்யாணத்தை யார் நடத்துவா? அதை யோசிக்கணும். ரெண்டாவது, என் மகனுக்கே கல்யாணம் முடிக்கிற ஸ்டேஜில் இருக்கான். அவனுக்கு வந்து இப்போ அடுத்து பொண்ணு பார்க்க போகிறோம் வைக்க போகிறோம் அப்படிங்கும்போது உனக்கு வந்து நீ மீடியாவுக்குள்ளே இருக்க, நானும் மீடியாவில் இருக்கேன். உன்னைய நான் கல்யாணம் பண்ணுறேன் கருகமணி போடுறேன்னு வையி, இதே இதை வந்து அப்படியே மீடியாவுக்குள்ளே ஸ்ப்ரெட் ஆகும், வைரல் ஆகும். சிக்கா வந்து இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிட்டாரு சூர்யாவை, முறைப்படி கருகமணி போட்டார் அப்படின்னு சொல்லி ஸ்ப்ரெட் ஆகும்போது நாளைக்கு போய் என் மகனுக்கு போய் ஒரு பொண்ணு குட்டி பார்க்குறதுக்கு போகிறேன்னு வைவேன். அந்த நேரம் அவங்க என்ன சொல்லுவாங்க, நீ எல்லாம் ஒரு தகப்பனா, நீ எல்லாம் ஒரு அப்பனா, இப்போ தான் வந்து நீயே கல்யாணம் முடிச்சிருக்க காலம் போன காலத்தில், இதில் வந்து உன் மகனுக்கு வேறு நீ வந்து பொண்ணு கேட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லி என் மூஞ்சியில் காரி துப்ப மாட்டாங்களா? கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். இப்போ நம்ம இருக்கிற ரிலேஷன்ஷிப்பே மிகவும் தவறான ரிலேஷன்ஷிப்பு தான். இது வந்து நீ சொல்கிற மாதிரி இந்த அது என்னது லிவிங் டுகெதர் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறோம் நம்ம. இதெல்லாம் இந்த காலத்தில் இந்த மாதிரி சொல்கிறோம். இதுக்கு ஒரு பேர் அந்த காலத்தில் வேறு வச்சுட்டாங்க. அதை நான் சொல்ல விரும்பலை. நான் உனக்கு அதை சொன்னால் நீ கோவப்படுற. அதனால் ப்ராக்டிக்கலாக யோசிங்கிறேன். என்னுடைய சூழ்நிலை உனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. உன் மயங்க இப்போ தான் +1 படிக்கிறாங்க, நீ அவன் +2 போகணும், அதுக்கப்புறம் 3 வருஷம் காலேஜ் முடிச்சு அதுக்கப்புறம் 5 அப்போ உள்ள சூழ்நிலை என்னமோ அது வந்து யாருக்கு தெரியும்? அப்போ நான் உசுரோடு இருக்கணும் இல்லை செத்து போயிடுறேனோ அது அப்புறம். அதுக்கப்புறம் நீயும் உன் பாலவிநாயகத்தோடு சேர்ந்து ஒரிஜினல் கணவன் மனைவியாகவே உன் பிள்ளைக்கு கல்யாணத்தை முடிச்சு வைப்பீங்க. இப்போ நீ வாயால் சொல்லலாம் சிக்கா தான் எல்லாமே, அவர் தான் வந்து இனிமேல் திலீபாவுக்கு வந்து கல்யாணத்தை முடிச்சு வைப்பார், கோகுலை படிக்க வைப்பார், திலீபாவை வந்து டாக்டர் ஆக்குவார், எல்லாம் சொல்லலாம். ஆனால் இதெல்லாமே எது எப்போ வரைக்கும்? நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் தானே. நான் இறந்து போயிட்டேன்னா அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டுலேருந்து நீ உன்னுடைய வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணுவ. அதுக்குள்ளே உனக்கும் எல்லாம் கிடச்சிரும். வீடு வாசல், சொத்து சுகம், நகை நட்டு, காரு, பணம், ஏசி, பங்களா, வீடு எல்லாம் கிடச்சிரும். அதுக்கப்புறம் நானும் இல்லாமல் போயிட்டேன்னா அதுக்கப்புறம் உன்னுடைய வாழ்க்கையை நீ எப்படி வேணாலும் அமைச்சுக்கிறலாம். நான் என்ன சொல்கிறேன், நான் இல்லாமல் போகிறதுக்கு முன்னால், நான் இல்லாமல் போகிறதுக்கு ஒரு காரணமாக நீ இருந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நீ உனக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். இதில் வந்து ஈகோ பார்க்குறதோ, இது நான் எதுக்கு சொல்கிறேன்னா, என்னுடைய வாழ்க்கை என்னுடைய சுயநலத்துக்காக சொல்லலை. நான் உனக்கு கல்யாணம் பண்ணால் நான் செத்து போயிடுவேன்னா அப்படி வந்து ஒரு காதலுக்காக வந்து உயிரை கூட கொடுக்கலாம். நம்ம காதலில் வந்து நல்ல காதல் இல்லை, கள்ள காதல். அதுக்காக எதுக்கு உயிரை கொடுக்கணும்? சரியா? ரெண்டாவது, நல்ல ஒரு வாழ்க்கை அப்படின்னா அவங்கவுங்க குடும்பத்தோடு வாழ்கிற வாழ்க்கை தான் நல்ல வாழ்க்கை. கருகமணி போட்டால் தான் அப்படின்னு கிடையாது. உனக்கு வேண்டியதெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், வச்சுக்கிட்டு இருக்கேன். முறைப்படி அதுக்குன்னு சொல்லி ஒரு கால நேரம் வரணும். ரெண்டாவது, இதையெல்லாம் போய் முதல்ல வந்து டிஸ்கஸ் பண்ணணும். இது எது முறைப்படி கல்யாணம்னா அது எந்த கல்யாணமாக இருந்தாலும் நான் முதல் சொன்ன மாதிரி தான், முதல் கல்யாணமோ ரெண்டாம் கல்யாணமோ யாராக இருந்தாலும் மூணாவது கல்யாணம் முடித்தா கூட போய் வந்து இந்துக்கள் முறைப்படினா ஐயரை பார்ப்பாங்க, ஜோசியரை பார்ப்பாங்க. எங்கள் இஸ்லாத்து முறைப்படின்னு சொன்னால் அஜரத்தை பார்த்து பால் கித்தாப்பு போட்டு பார்ப்பாங்க. அப்போ பள்ளியாசலில் போய் பொருத்தம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி. இதை தவிர்த்து ஒரு தாலி கட்டின பொண்டாட்டின்னு ஒருத்தவங்க இருக்கும்போது இது எதுவுமே நடக்காது. அப்படி இருக்கும்போது நான் இப்போ என் மனைவியை வந்து உனக்கு நான் விட்டுட்டு வர்றேன், நான் டைவர்ஸ் கொடுக்குறேன், அவங்க கூட வாழ பிடிக்கல அப்படின்னு நான் எந்த வார்த்தையும் விடலை. எனக்கு நீ எவ்வளோ முக்கியமோ அதே அளவு தான் சுமியும் முக்கியம். எனக்கு ஒரு வாரம் 10 நாள் எங்கள் வீட்டுக்கு போகல பார்க்கல அப்படின்னு சொன்னால் எனக்குள்ளே உள்ள அந்த ஏக்கம், எனக்குள்ளே உள்ள அந்த பாசம், எனக்குள்ளே உள்ள அந்த தவிப்பு எல்லாம் இன்னும் இருக்கத்தான் செய்யுது. இதையும் தவிர்த்து நான் உன் முறைப்படியே நீ சொல்கிற மாதிரியே ஏதாவது செஞ்சேன்னு வச்சுக்கவே, நாளைக்கே நான் ஏதோ ஒன்று ஆகுது, நீ வந்து எனக்காக வந்து உட்காந்துக்கிட்டு எங்கள் முறைப்படி வந்து கபர்ஸ்தான் குழிக்குள்ளே இறக்குறதுக்கு உன்னை கூப்பிடுவாங்களா? இல்லை நீ வந்து நான் வந்து கருகமணி போட்டுட்டேங்கிறதுக்காக என்னை தூக்கிட்டு போய் சுடுகாட்டில் போட்டு என்னை எரிப்பியா? எல்லாமே பார்க்கணும்ல, யோசிக்க வேண்டியதெல்லாம் நிறையா இருக்குது. நீ நினைக்கிற அப்படியே வந்து எல்லாத்தையுமே அசால்ட்டாக எடுத்துக்கிட்டு போகணும்னு நினைக்கிற, கருகமணி தானே அப்படின்னா போடு அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்துகிற விஷயங்களுக்கு தான் கட்டாயப்படுத்தணும். பிடிவாதம் பிடிக்கிற விஷயத்துக்கு தான் பிடிவாதம் பிடிக்கணும். நம்மளுக்கு இப்போ என்ன சூழ்நிலையில் இருக்கோம், நம்ம எப்படி எந்த ராசி நம்மளுக்கு இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்குது. உனக்கு பிடிச்ச ஏழரை சனி உன்னைய கருகமணி போட்டு உன்னைய தாலியை கட்டினேன்னா அது எனக்கும் பிடிக்கும். முறைப்படி போனால் அது என்னை அட்டாக் பண்ணும், எனக்கு ஏதாவது ஹார்ட் அட்டாக் கூட வரலாம். பல விஷயங்களையும் யோசிக்கணும். யோசிக்காமல் எடுக்கிற முடிவு அது தெளிவு இருக்காது. நான் ஏன்டா இப்படி ஓப்பனாக பேசுகிறேன்னு சொல்லி நீ சங்கடப்படலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து உங்ககிட்ட நேரில் வச்சு பேசுனா உனக்கு புரிய மாட்டேங்குது. உடனே என்னை வந்து அடிக்க வர்ற, மிதிக்கிறதுக்கு வர்ற, என்னை வந்து இப்போ கோவமாக வந்து போகிற. அப்போ நீ வந்து மக்களுக்காக ஊருக்காக தான் வாழ்கிறியா? அப்போ வந்து கமாண்டு போடுறவன் என்ன சொன்னாலும் அதை கேட்டுக்கிட்டு தான் நீ ஆடுவியா அப்படின்னு சொல்லி நீ கேட்குற. ஆடித்தான் ஆகணும். மக்கள் யார், யாரை வச்சு நம்ம இந்த மீடியாக்குள்ளே இருக்கோம், அவங்களுடைய எதிர்ப்பையும் அவங்களுடைய கருத்து முரண்பாடையும் சம்பாரித்து அதை மூலியமாக அதுக்கப்புறம் நீ வந்து கருகமணி போட்டு நீ சந்தோஷமாக இருந்துருவியா? அவங்க சொல்கிறாங்கன்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்கும். நேற்று வரைக்கும் எங்கள் அம்மா தான் அங்கிட்டு இருந்து எட்டி பார்க்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா திடீர்னு கதவு திறக்குது. நேற்று வரைக்கும் எனக்கு அதில் வந்து சரி இவ்வளோ தூரம் ஆசைப்படுறாளே, 5-6 வருஷம் நம்ம கூட சேர்ந்து இருந்துட்டா, நம்மளுக்காக வந்து இவளுக்காக நம்ம ஜெயிலுக்கு போனோமோ, நமக்காக இவள் ஜெயிலுக்கு வந்தாலோ அதெல்லாம் ரெண்டாம் பட்சம். சரி ஏதோ நல்லதோ கெட்டதோ நம்மளுக்காக நம்மளுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஒரு விசுவாசமாக இருக்கிறாங்கிறதுக்காகத்தான் நான் இதை செஞ்சேன். கருகமணி ஆர்டர் கொடுத்ததெல்லாம் உண்மை தான். அதில் இந்தந்த இடத்துல மணி வைங்க, இங்கே கீழே வந்து சிக்கா சூர்யான்னு சொல்லி டாலரில் போடுங்க, எல்லாமே சொன்னது வச்சது எல்லாமே வாஸ்தவம் தான். நான் இல்லைன்னு சொல்லலை, மறுப்பு சொல்லலை. ஆனாலும் இதில் என்னுடைய ஒப்பீனியனாக வந்து நான் வந்து லைவில் வந்து தெரிஞ்சோ தெரியாமையே நம்ம சொல்லிட்டோம், இந்த மாதிரி நான் செய்ய போகிறேன்னு சொல்லி. செஞ்சு முடித்து உன் கழுத்தில் போட்டதுக்கு அப்புறம் சொல்லியிருந்தால் கூட ஒன்றும் தெரிஞ்சிருக்காது. ஆனால் நம்ம லைவ்லேயே இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்களுடைய எதிர்ப்பு குரல் அதிகமாக இருக்குது. அண்ணே எதுக்குனே உங்களுக்கு இந்த வேண்டாத வேலை, உங்களுக்கு கட்டின பொண்டாட்டி இருக்காங்க, என்றைக்குனாலும் வந்து சூர்யா வந்து இதை வச்சு உங்களை வந்து நாளைக்கு இன்னும் பிளாக்மெயில் பண்ணுவா. இப்போவே வந்து அவள் வந்து உங்களை வச்சு ரொம்ப ஆட்டி வச்சு கூத்து பார்க்குறான், குரங்காட்டம் ஆட்டுறான். இதே நீங்கள் கருகமணி எதுவும் போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் முழுக்க அவள் கண்ட்ரோலில் போயிடுவீங்கன்னு. நாளைக்கு நீங்கள் நில்லுனா நிற்கணும், உட்காருனா உட்காரணும், ஒரு ஃபோன் பேசணும்னா கூட அவகிட்ட கேட்டு தான் பேசணும், ஒரு மூச்சு காற்றை நீங்கள் விடணும்னா கூட அவகிட்ட கேட்டு தான் செய்யணும். சுமிங்கிற வார்த்தையை உங்கள் வாயிலிருந்து வர விடாமல் உங்களை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிடுவா. வீட்டோட மாப்பிள்ளை கேள்விப்பட்டிருக்கோம், வீட்டோட அடிமையாக வந்து உங்களை மாற்றிடுவானே அப்படின்னு சொல்லி ரொம்ப பேர் வந்து எனக்கு வந்து பர்சனலாகவும் அட்வைஸ் கொடுத்தாங்க. அதே மாதிரி இது வந்து ஒரு சரியான ஒரு முரணான வாழ்க்கை கிடையாது, இது வந்து சரி வராது. என்ன தான் வந்து டைவர்ஸ் பண்ணாலும் நாளைக்கு கல்யாணம்னு சொல்லி வரும்போது அவள் பாலவநாயை வந்து நின்று தான் ஆகணும். அச்சுவுக்கு கல்யாணம்னா நீங்கள் போய் சுமி அக்கா கூட நின்று தான் ஆகணும். அதனால் நீங்கள் இதையெல்லாம் யோசித்து முடிவெடுங்கண்ணே அப்படின்னு சொல்லி பல பேருடைய அறிவுறுத்தல். அது வந்து கெட்டது கிடையாது, நல்ல விஷயத்தை தான் எனக்கு சொன்னாங்க. அப்படிங்கும்போது அதை கேட்டுக்கிட்டு நடக்கிறது தான் நல்லது. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு எதுக்கு சொல்லியிருக்காங்க? பொதுவாகவே எடுத்துக்கிடுவோம், யாராக இருந்தாலும் ஒருத்தவங்க வாயில் உளுந்து ஒன்றை நம்ம செய்யக்கூடாது. அப்படி செஞ்சால் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் விபரீதமாக இருக்கும். அதனால் விளையக்கூடிய விளைவுகள் அனைத்துடையதுமே என்னையே தான் சேரும், பாதிப்புகள் அனைத்தும் என்னையவே சேரும். அப்படிங்கும்போது நான் இதில் கவனமாக இருக்கிறதுல ஒரு தப்பும் இல்லை. எனக்கு என் வாழ்க்கை மாத்திரம்தான் பிரச்சனை இல்லை. எனக்கு எங்கள் அம்மா இருந்துச்சு, அப்பா இருந்தாங்க, ரெண்டு பேருமே இல்லை, அண்ணன் தங்கச்சியும் கிடையாது. நான் ஆக்சுவலாக ஒரு அனாதை மாதிரி தான். ஆனால் எனக்குன்னு சில கடமைகள் இருக்குல்ல, என் பிள்ளைங்க இருக்கான் இல்லை, அவங்க இருக்கிற வரைக்கும் நான் அனாதை கிடையாதுல்ல. அப்போ அவனுங்களுக்காக ஒரு குடும்பத் தலைவனாக நான் நிறைவேற்ற வேண்டிய கடமைகள் சில இருக்குல்ல. அப்போ அதை முடிக்கிறதுக்காகவாவது என் உசுறு என் உடம்புல தங்கணும்ல. அப்படி இருக்கும்போது அதுக்காக நான் வாழ்ந்தாகணும். நீ சொல்கிறதுக்காக நான் வீம்புக்கு உனக்கு கருகமணியை போட்டு நாளைக்கு உனக்கு பிடிச்ச பீடை, உனக்கு பிடிச்ச ஏழரை சனிகள் எல்லாம் என்னையும் சேர்ந்து அதனால் பாதிப்பு எனக்கும் ஆகி இதனால் உன்னால் நான் கெட்டேன், என்னால் நீ கெட்ட அப்படிங்கிற வாழ்க்கை நம்ம வாழணுமா?
யோசித்து முடிவெடு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கருகமணி இப்போ இல்லைன்னா இல்லை, அடுத்த வருஷம் போடலாம், அதுக்கு அடுத்த வருஷம் போடலாம், எப்போனாலும் போடலாம். ஆனால் ஒரு விஷயம் நடக்கும்போதே அதுக்கு வந்து ஏற்கனவே ஸ்டார்டிங்லேயே ஒரு சில பிரச்சனைகளை சில பேர் அபசகுனமாக உருவாக்கும் போது நம்ம அவங்க வாயில் உளுந்து அதை வந்து செய்யக்கூடாது. ஒரு கல்யாணம்னா ஒரு 1000 பேரை கூப்பிட்டு கையில் அச்சதையை கொடுத்து அந்த அரிசியை வந்து நம்ம மேலே வந்து தூவுறாங்கன்னா என்ன அர்த்தம்? வாழ்த்துறாங்கன்னா என்ன அர்த்தம்? அச்சதை போடுறாங்கன்னா என்ன அர்த்தம்? நீடூழி வாழணும்னு சொல்லி அவங்களுடைய வாழ்த்து, நல்லவங்களுடைய வாழ்த்துக்கள் கிடச்சி ஒரு திருமணம் நடந்தால் தான் அந்த திருமண வாழ்க்கையவே வந்து நிலைக்கும். நம்ம 4 பேர் வாயில் உளுந்து அதே வாழ்க்கையை நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னா அது நல்லதாகவே இருக்காது. நல்லா 4 பேர் 4 விதமாக யோசிக்கட்டும். நம்மளை வந்து எல்லோரும் நல்ல ஜோடி, நல்ல உங்களுக்கு வந்து சுமியை விட சூர்யாவும் உங்களுக்கும் தானே பொருத்தம் நல்லா இருக்குது. சுமி வந்து இவங்க ரொம்ப குடும்பக்காரவங்களாக இருக்காங்கண்ணே, இவங்களுக்கு நீங்கள் அவங்க கூடயே வாழலாம்னு சொல்லி 100க்கு 99% பேர் சொல்லட்டும். அது ஒரு 10% இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அப்படி ஒரு காலம் வரும். சுமியை வந்து கெட்டவ அப்படின்னு சொல்லி இதே மீடியா வந்து ஒரு நாள் சொல்லலாம். இல்லையா சுமி ரொம்ப நல்லவங்க, சூர்யா நீ கெட்டவன்னு சொல்லியும் உன்னையும் சொல்லலாம். இதில் எது வந்து சரியான முடிவோ அன்னைக்கு நம்ம முடிவு எடுத்துக்கிடுவோம். அது வரைக்கும் இந்த கருகமணிங்கிற விஷயத்த கொஞ்சம் ஒத்தி வைக்கிறது நல்லது. கொஞ்சம்னா சில மாதங்களாகவும் இருக்கலாம், சில வருடங்களாகவும் இருக்கலாம். எதாக இருந்தாலும் யோசனை பண்ணி முடிவு எடுப்போம். பிடிவாதத்துக்கு மருந்து கிடையாது. உனக்கு நான் சொல்கிறது சுருக்கமாக சொல்லிட்டேன். அதை மீறி எனக்கு நீ இதை செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னா என் தலையெழுத்தை நான் மாற்ற முடியாது. அது வந்து நான் வந்து நீ முடிவு பண்ணிக்க. நான் உனக்கு கிளிப்பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி விவரமாக விளக்கமாக சொல்லிட்டேன். புரிஞ்சு நடந்தால் உனக்கு நல்லது, பிற்காலத்துக்கு நல்லது, எதிர்காலத்துக்கு என்னுடைய உயிருக்கும் நல்லது. இதை மீறி ஏதாவது ஒன்று நீ பிடிவாதம் பண்ணி இப்படி தான் பண்ணணும்னா அதுக்கு நான் தயாராக இருக்கேன். ஏதாவது ஒன்று பண்ணுறேன், அப்புறம் நாளைக்கு அதோடைய விளைவுகள் என்னங்கிறத நீ யோசிச்சுக்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். என்ன மக்களே, நான் இதில் ஏதாவது இன்றைக்கி பேசுனதில் ஏதாவது ஒரு பாதகம் இருக்கா, சாதகம் இருக்கா? எல்லாத்துக்கும் பொதுவாக தான் பேசியிருக்கேன். நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க நான் நினைக்கிறேன். புரிஞ்சவங்க ரைட்டு. அதாவது தூங்குறவனை எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்பவே முடியாது. இப்போ சூர்யா பண்ணுற வேலை அதுதான். எனக்கு இதை நீ செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொன்னால் மற்ற விஷயங்களில் கூட ஏற்றுக்கிருவேன். செஞ்சே ஆகணும்னு சொல்லுவா, இங்கே போயே ஆகணும்பா, இன்னைக்கு கூட இந்த தாராபுரத்துக்கு போயே ஆகணும்னா நான் வரலன்ட்டேன். உன் பிள்ளைகளை கூட்டிகிட்டு நீ போ, இல்லையா அவங்கள பஸ் ஏற்றி விடு அப்படின்னு சொல்லி பிரச்சனையை முடிச்சுட்டேன். அதை முடித்தவொடனே என்ன சொல்கிறா, அப்போ பஸ் ஏற்றி விட்டுட்டு நீங்கள் வாங்க, எங்கள் அம்மா வீட்டுக்கு போவோம் காரில் அப்படிங்கிறா. இங்கே வா, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் எனக்கு லீவு. இன்றைக்கி தான் வந்து என் பிள்ளைய என் மகனும் சுமியும் வந்திருப்பாங்க. ஒன்று நான் அங்கே போகிறேன், இன்றைக்கி பூரா அங்கே இருந்துட்டு சாயங்காலத்துக்கு மேலே லைவு முடிச்சுட்டு கூட வர்றேன். நானும் இப்போ எப்போ பார்த்தது, நியூ இயர் கூட அவங்க கூட சேர்ந்து நான் கொண்டாடலை, என் பேரனை கூட பார்க்கல. நேற்று கூட போனேங்க, ஒரு கிலோ சிக்கனை வாங்கிட்டு போய் என் பேரனை பார்த்துட்டு நானே சமைச்சு கொடுத்துட்டு கொஞ்சம் குழம்பு வச்சு 65 போட்டு கொடுத்துட்டு பார்த்துட்டு இருந்துட்டு வரலான்னு தான் போனேன். அவன் என்ன சொல்லிட்டேன், சம்மந்தக்காரம்மா வீட்டுக்கு போயிட்டான்ப்பா, இப்போ இவன் சின்னவன் பேரன், என் பேர பையன் என் மையன் அப்படின்ட்டான். அதோட நான் நீங்கள் வேணால் வர்றதா இருந்தால் சம்மந்தக்காரம்மா வீட்டுக்கு வாங்க, அப்படியே கூட இருந்து சமைச்சு சாப்பிட்டு கூட இருந்துட்டு கூட கிளம்புங்கண்டேன். இவ உடனே அதுக்குள்ளே வந்து போனை போட்டான். எங்கே இருக்க? இந்த மைனா பட வில்லி மாதிரி எங்கே இருக்க எங்கே இருக்க? நான் தான் காலையிலே வீடியோ போட்டு தான் கிளம்பி போகிறேன்ல, அங்கே போகிறேன், எங்கள் சம்மந்தக்காரம்மா வீட்டுக்கு போனால் உடனே வா வா வான்னு சொல்லி நேற்று ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்கி நேற்று நடந்தது உங்களுக்கே தெரியும். அதனால் இவ எப்படி தெரியுமா, வாழ விட மாட்டா, சாக விட மாட்டா, நம்மளை போக விட மாட்டா, இருக்க விட மாட்டா. போகிறேன் போகிறேன்னா வா வாம்பா, வாரேன் வாரேன்னா போ போம்பா. இதுதான் இவளுடைய பேச்சு. எங்கிட்ட தலையை கொடுத்துட்டேன், எப்படியோ மீண்டு வர்றது என்னுடைய பொறுப்பு. வருவேன், கண்டிப்பாக வருவேன். வர்ற நாள் கூடிய சீக்கிரம் வரும். அதுக்கிடையில் இந்த பிரச்சனையை கொஞ்சம் ஒத்தி வைப்போம். நடக்கிறது நடக்கும். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, எல்லாருக்கும் ஞாயிற்றுக்கிழமை வந்தால் சென்டிமெண்ட்டாக நல்லா ஜாலியாக ஒரு நாள் பொழுது போகும். கறி மீன் நல்லது கெட்டதை ஆக்கி சாப்பிட்டு சந்தோஷமாக சாயங்காலம் ஒரு படத்துக்கு போவீங்க, இல்லை டிவியில் ப்ரோக்ராம் பார்ப்பீங்க, இல்லைன்னா என் லைவை பார்ப்பீங்க. ஆனால் என் நிலமையை பார்த்தீங்களா, ஞாயிற்றுக்கிழமை ஏண்டா வருதுன்னு இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை வந்தாலே இந்த அங்கே சுமி வீட்டுக்கு போகிறதா, இல்லை இவ கூட போய் அவங்க அம்மா அமிர்தம்மா வீட்டுக்கு போய் இங்கேருந்து போகிறதா. இதில் இந்த டிவி பஞ்சாயத்து வேறு ஓடுச்சு. இந்த டிவியை கேட்டா நான் சொன்னேன், இந்த டிவி வந்து சென்டிமெண்ட்டாக எங்கள் அம்மாவுடைய நினைவார்த்தமாக இருக்குது. அந்த அம்மா பார்த்த டிவி அது பாட்டுக்கு அந்த இடத்துல இருக்கட்டும். உனக்கு வேணால் இதே மாதிரி ஒரு டிவி, இதை விட குவாலிட்டியான டிவி 32 இன்ச்சு டிவி கூட வாங்கி தரேன், பிளாட் டிவி வாங்கி கூட உங்கள் அம்மா வீட்டில் போடு. ஏன் அவங்க அம்மாவுக்கு என்னென்னமோ வாங்கி வச்சுருக்காளாம். இந்த கட்டில் கேட்டா, இந்த கட்டிலையும் நான் கொடுக்க மாட்டேன்ட்டேன். எங்கள் அம்மாவை குளிப்பாட்டின கட்டில் இறந்தப்ப, அதனால் இதையும் தரமாட்டேன், சென்டிமெண்ட்டாக இது இருக்கட்டும்ட்டேன். இப்போ ஆக மொத்தம் அவள் அன்றைக்கி வந்து இங்கே வீடை கழுவி விட்டது, பூசி முழுகுனது, பினாயில் போட்டு கழுவுனது எல்லாம் வந்து ஒரு காரணமாகத்தான். இப்போ நான் கொடுக்கலன்னொன்னே அவளுக்கு அங்கே மூஞ்சி வெஞ்சது என்னமோ சொல்லுவாங்களே, சுண்டை வச்ச வெஞ்சனை மாதிரி போயிடுச்சு. அப்படியே பார்க்குறா, என்னடா அது நம்ம கழுவி விட்டோம், இப்போ கடைசியில் டிவியை கேட்டால் டிவி இல்லைங்கிறேன், கட்டில் கேட்டால் கட்டில் இல்லைங்கிறேன், இது எல்லாம் நம்ம போட்ட ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகி விட்டனவே அப்படின்னு சொல்லி இப்போ அவள் அப்படியே யோசிக்கிறாள். நான் ஒன்று சொல்லவா, யாருமே எதையுமே எதிர்பார்த்து செய்யக்கூடாது. தன்னால் கிடைக்கும், அதுவாக கிடைக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து சென்டிமெண்ட்டாக எங்கள் அம்மாவோட அந்த ஊண்டி நடந்த கம்பவே இன்ன வரைக்கும் நான் வந்து பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன். அப்படிங்கும்போது எங்கள் அம்மா போட்டிருந்த கண்ணாடியை பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன். அப்படிங்கும்போது இந்த டிவியவும் இந்த கட்டிலையும் நான் கொடுத்துருவேனா? இப்போ இன்றைக்கி பிளானே அவள் போட்டது என்ன, அம்மா வீட்டுக்கு வந்து நேராக வந்து நம்ம இந்த கட்டிலை தூக்கி கார் மேலே கட்டிடுவான். எஸ்பிரிசோவில் எப்படி என் வண்டி என்ன டாட்டா ஏசா குட்டி யானையா தூக்கி இந்த கட்டிலை தூக்கி மேலே கட்டிடுவான், டிவியை தூக்கி டிக்கியில் போடுவான். போட்டுட்டு இப்படியே வந்து வண்டியை தட்டிட்டு போய் அவங்க அம்மா இலுப்பூருக்கு போய் 2 நாள் இவங்க இருப்பாங்களாம். கூடவே நான் இருக்கணுமா, இருந்து வீடெல்லாம் ஒதுங்கு பண்ணி, ஆமாம் அந்த அந்தப்புற மாளிகை 10க்கு 10 பவள பங்களாவை நாங்கள் உட்காந்து அதை வந்து க்ளீன் பண்ணி டிவியை ஃபிட் பண்ணி கட்டில் போட்டு அந்த அம்மாவுக்கு அப்படியே எல்லாம் காட்டிட்டு நாங்கள் உட்காந்து வரணுமா. இப்படி தான் இவன் பிளான் போட்டான். நான் ஒத்து வராதுன்ட்டேன். நான் இன்றைக்கி எல்லாமே ஏடா கூடமாகவே நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னி இப்போ தான் லைவ் இந்த வீடியோ போட்டு முடிச்சிருக்கேன். இது பார்த்ததுக்கப்புறம் அவள் பத்திரகாளியாக மாறுவாள். அன்றைக்கி பார்ப்போம். எங்கிட்டு நான் சிக்கி முழிக்கிறது உங்களுக்கு பார்த்தா காமெடியாக தெரியும். சாயங்காலம் வாங்க 6 மணி லைவில் பேசுவோம் இதை பற்றி. நன்றி மக்களே, பாய்.